அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதிவில் ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன் என்னும் தலைப்பிலே சில செய்திகளை நான் போட்டிருந்தேன். அதை பார்த்துவிட்டு அநேகர் என்னோடு தொடர்பு கொண்டார்கள். எனக்கு அது மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இந்த ஆய்வுகள் தொடர்பாக 14 புத்தகங்கள் நான் எழுதியிருக்கிறேன் என்பதாக சொன்னேன். அவற்றை நீங்கள் அஞ்சல் வழியில் என்னிடத்தில் பெற்றுக்கொள்ளலாம். தற்போது ஒரு நூலை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அறுவகை தரிசனங்களும் தமிழர் சமயமும். இந்த நூல் விவிலிய ஒளியில் அறுவகை தரிசனங்களும் தமிழர் சமயமும். தரிசனம் என்பது திருஷ் என்பது காட்சி, கண்ணை குறிப்பது. கண்ணால் புறக்கண்ணால் காண்பதற்கு புறக்காட்சி, அகக்கண்ணால் காண்பதற்கு அகக்காட்சி என்பது பொருள். இந்த அறுவகை தரிசனங்கள் என்று சொல்லப்படுபவை இந்திய தத்துவம், இந்தியன் பிலாசபி என்பதாக ஆங்கிலத்திலே சொல்லுவது. இந்த நூலில் ஏறத்தாழ 414 பக்கங்கள், 414 பக்கங்கள் இந்த நூலிலே உள்ளன. மிகவும் ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கிய செய்திகள். என்னுடைய PhD ஆய்வுக்காக நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் 1998 நான் சமர்ப்பித்த அந்த ஆய்வேட்டினுடைய புத்தாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் இது. இதில் இந்திய தத்துவங்களிலே அடித்தளமாக அல்லது மையமாக இருப்பவர் இயேசு கிறிஸ்து என்கின்ற செய்தியை இந்த நூலிலே நான் ஏராளமான சான்றுகளோடு விளக்கி இருக்கின்றேன். ஆகையினால இந்த நூலை நீங்கள் அஞ்சலில் பெற வேண்டும் என்று விரும்பினால் என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய அலைபேசி எண்ணை நான் இங்கே தெரிவிக்கின்றேன். இதனுடைய விலை 350 ரூபாய். அஞ்சலில் பெற வேண்டும் என்று சொன்னால் 400 ரூபாய் நீங்கள் அனுப்ப வேண்டும். அது நீங்கள் என்னுடைய ஜிபேயிலே என்னுடைய தொலைபேசி எண் குறிக்கப்பட்டிருக்கின்ற அதிலேயே நீங்கள் என்னிடத்தில் அனுப்பி பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளிலே உங்களோடு நான் கருத்துரையாக நான் உங்களோடு உரையாடுவதற்கு விரும்புகின்ற ஒரு தலைப்பு, நீராடுதல். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற போது இந்திய நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் நீராடுதல் நாம் அன்றாடமாக நம்முடைய வீடுகளிலே செய்கின்ற நீராட்டு அல்ல, இது புனித நீராடுதல் என்பதாக பல மக்கள் இதை குறித்து அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். காவிரியில் போய் நீராடுவது, ராமேஸ்வரத்தில் போய் நீராடுவது, திருச்செந்தூரில் போய் நீராடுவது, பிரயாகை என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற கும்பமேளா, இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது இதை குறித்து என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட பல சிந்தனைகளினுடைய வெளிப்பாடாக இந்த பதிவு அமைந்திருக்கின்றது. நீற்றை புனைந்தென்ன நீராடப் போயென்ன நீ மனமே, மாற்றி பிறக்க வகை அறிந்தாயில்லை, ஏற்றிக் கிடக்கும் 7 கோடி மந்திரங்கள் என்ன கண்டாய், ஆற்றில் கிடந்தும் துறை அறியாமல் அலைகின்றாயே. பட்டினத்தாரினுடைய பாடல் இது. நீற்றை புனைந்தென்ன நீராடப் போயென்ன நீ மனமே, மாற்றி பிறக்க வகை அறிந்தாயில்லை. நீர் என்பது திருநீற்றை குறிப்பது. நெற்றியிலே நீ நீற்றினை அணிந்து கொள்ளுகின்றாய். நீராடுவதற்காக வேண்டி பல்வேறு புனித இடங்களுக்கு சென்று அதிலே நீரிலே நீ மூழ்கி எழுந்து வருகின்றாய். இவற்றின் மூலமாக உனக்கு உன்னுடைய பாவ அழுக்கை அவை கழுவி விடுமா? இவையெல்லாம் பட்டினத்தார் பாடுகின்ற பாடலை நான் உங்களுக்கு விளக்கிச் சொல்லுகின்றேன். தண்ணீரிலே மூழ்கி இருக்கின்ற போது நம்முடைய உடம்பிலே உள்ள அழுக்கை அது நீக்கி விடுகின்றது. இப்போ இந்த ஒரு மனிதனுடைய அவனுடைய அமைப்பை பற்றி நாம் பார்க்கின்ற போது புற உடல் வேறு, அக உடல் என்பது வேறு, புறக்காட்சி என்பது வேறு, அகக்காட்சி என்பது வேறு. புறத்தோற்றம் என்பது ஒரு மனிதனை பார்க்கின்ற போது அவனுடைய தோற்றத்தை நம்மால் சொல்லிக்கொள்ள முடிகின்றது. ஆனால் அவனுடைய அகத்தோற்றம் எப்படி இருக்கின்றது, இவர் எப்படிப்பட்டவர்? அப்போ புறக்கரணங்கள் அகக்கரணங்கள் என்பதாக எல்லாம் சைவ சித்தாந்தத்திலே விளக்கப்பட்டிருக்கின்ற பல செய்திகள் பலருக்கு தெரிந்திருக்கலாம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது அகக்கரணங்கள் என்று சொல்லுவது. புறக்கரணங்கள் என்று சொல்லுகின்ற போது மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதை கண்மேந்திரியங்கள் தன்மேந்திரியங்கள் என்பதாக எல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்போ அவற்றையெல்லாம் நான் விளக்க விரும்பவில்லை. வெளியிலே இருக்கின்ற அசுத்தங்களை நாம் அதை நீக்கிவிடுவதற்கு பல்வேறு பல்வேறு விதமான உபாயங்களை நாம் மேற்கொள்ளுகின்றோம். சட்டையிலே ஒரு கறை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதற்கு நாம் வழலை கட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த சோப்பினை நாம் போட்டு தண்ணீரிலே அலசி அதை அந்த அழுக்கை நீக்கி விடுகின்றோம். உடம்பிலே இருக்கின்ற அழுக்கை நீக்குவதற்கு தண்ணீரிலே நாம் குளித்து விடுகின்றோம். அதனால இந்த புற அழுக்கு நீங்கி விடுகின்றது. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று திருவள்ளுவ பெருமானார் சொல்லுகின்றார். அதுலேயும் புறந்தூய்மை அகந்தூய்மை என்பதாக இரண்டு சொற்களை அவர்கள் பயன்படுத்துகிறதை பார்க்கலாம். புறந்தூய்மை நீரான் அமையும். புறத்திலே உள்ள அழுக்கை நீக்குவதற்கு தண்ணீரிலே போட்டு துவைத்து விட்டால் அது அமையும், நிச்சயமாக அந்த அழுக்கு போய்விடும். ஆனால் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். என்னுடைய அகம், என்னுடைய உள்ளமானது தூய்மையாக இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? என்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வாய்மை. வாய்மை என்பதற்கு வாயால் சொல்லப்படுவது வாய்மை, மெய்யால் செய்யப்படுவது மெய்மை. ஆகையினால உண்மை என்பது உள்ளது, உள்ளதை சொல்லுவது, உள்ளதை விளக்குவது என்பது உண்மை. ஆகையினால இந்த மூன்றுமே ஒரே பொருளை குறிக்கின்றன என்று சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனி பகுதிகள் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால புறந்தூய்மை நீரான் அமையும். இப்ப பல்வேறு இடங்களிலே சமயத்தோடு தொடர்புடையவர்கள் தீக்கை என்பதாக ஒன்றை கொடுக்கிறார்கள். தீட்சை என்று சமஸ்கிருதத்திலே அது வழங்கப்படுகின்றது. அதாவது என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற தீமையை, தீமையான எண்ணங்களை தீயால் சுட்டரித்து அழித்து விடுவது போல இந்த புற அழுக்கை நீரினால் கழுவி அகற்றி விடுவது போல உள்ளத்திலே இருக்கின்ற அழுக்கை நீக்குவது, அதுதான் தீட்சை. ஒரு இடத்துல நம்ம பார்க்கின்ற போது பல்வேறு இடங்கள்ல சமயங்களிலே இப்பொழுது சைவ கோயில்கள், வைணவ கோயில்கள், அந்த கோயிலுக்கு பக்கத்துல குளம் இருக்கிறது. அந்த குளத்திலே நீராடி விட்டு அப்புறம் குளத்தை அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள போறது. தீட்சை பெறுகின்றவர்கள் அந்த குளத்துல மூழ்கி அந்த பெரிய ஆசாரியனிடத்திலே அவர்கள் அந்த தீட்சையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். கிறிஸ்தவத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை ஞானஸ்நானம் அல்லது திருமுழுக்கு என்பதாக சொல்லுவது. இந்த திருமுழுக்கு என்று சொல்லுவது புற அடையாளமாக இருக்கின்றது. அது it is a kind of sacrament. உள்ளான ஒரு நம்பிக்கைக்கு வெளியரங்கமாக செய்யப்படுகின்ற ஒரு காட்சி, ஒரு சடங்கு.
ஆகையினால ஞானஸ்நானம் ஒருவர் பெற்றுவிட்டால் அவருக்கு பாவ மன்னிப்பு உண்டாகி விடுகிறதா என்றால் இல்லை. அதனால தான் அதாவது நாம் இன்றைக்கு உள்ளத்துல ஏராளமான தீமைகளை வைத்து கொண்டு வெளியரங்கமாக நாம் குளித்து விட்டு ஞானஸ்நானத்தை எடுத்துவிட்டு போய்விடுவது போல அமைந்திருக்கின்ற பகுதிகளெல்லாம் அது சரியான பகுதிகள் கிடையாது. ஞானஸ்நானம் ஒருவர் பெற்றுவிட்டால் அவருக்கு மோட்சம் கிடைத்து விடுமா அல்லது இறைவனுடைய அருள் அவருக்கு கிடைத்து விடுமா என்றால் இல்லை. அவருடைய வாழ்க்கையிலே அவர் என்ன செய்கின்றார், அவருடைய சிந்தனையிலே என்ன ஓடுகின்றது, அவருடைய மனம் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகையினால புற மனிதன் வேறு, அக மனிதன் வேறு. பவுலடிகளார் இதை பற்றி சொல்லுகின்ற போது உள்ளான மனிதன், இந்த உள்ளான மனிதனானவன் வளர்நிலை பெற வேண்டும் நாளுக்கு நாள். அந்த உள்ளான மனிதன் என்பவன் தான் ஆன்மா. இந்த ஆன்மா கரைப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த கரையை எப்படி நீக்குவது? ஆகையினால இந்த இந்த இதற்குத்தான் தியானம், பக்தி, இந்த மாதிரி உள்ள ஜபம், தவம், இப்படிப்பட்ட பல்வேறு விதமான உத்திகளை மனிதர்கள் கையாண்டு தன்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற இந்த தீமையை, பாவத்தை நீக்குவதற்காக செய்யப்படுவது. அண்மையிலே செய்தித்தாளிலே நாம் பார்க்கின்ற போது கும்பமேளா என்பதாக ஒரு நிகழ்ச்சி பேரளவில் இந்தியாவிலே நடைபெற்றது என்பதை வட இந்தியாவிலே உள்ள அந்த மக்கள் போய் பிரயாகை, காசி இந்த மாதிரி உள்ள பகுதிகளிலே அவர்கள் நீராடி விட்டு வந்ததை பார்க்கலாம். அவர்களுடைய கணக்குப்படி 30 லட்சம், 30 கோடி, 40 கோடி என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது எப்படி அவர்கள் கணக்கெடுத்தார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. அப்போ இந்த கங்கையிலே போய் நீராடுகின்ற போது அவருக்கு முத்திக்கு உரிய இந்த பாவ கரைகள் அழுவப்பட்டு அவர் முத்தி பெறுவதற்குண்டான ஒரு நிலையை அடைந்து விடுகிறார் என்பது இந்த மக்களினுடைய நம்பிக்கை. கங்கை ஆற்றை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நடுவண் அரசு ஏராளமான செலவு செய்வதற்காக அவர்கள் பணத்தை ஒதுக்கி எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் என்பதாக பார்க்கின்றோம். ஏராளமான பிணங்களை சுட்டு அந்த கங்கை ஆற்றிலே அந்த தூய்மையை அவர்கள் கெடுக்கிறார்கள். அந்த இடத்துல தான் போய் இவர்கள் போய் நீராடுகின்றார்கள். இப்போ இது புற அழுக்கையாவது அது நீக்கிவிடுமா என்றால் அது ஒரு கேள்வி. எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போய்விட்டதாக ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் செய்தித்தாள்களில் அவையெல்லாம் மறைக்கப்பட்டு விடுகின்றன. நேற்றைய நடந்த நிகழ்ச்சியில டெல்லியிலே உள்ள அந்த தொடர்வண்டி நிலையத்திலே வந்து ஒரு 18 பேர் இடிபாடுகளிலே, அதாவது கால்களில் மிதிபட்டு அந்த நெருக்கங்களிலே இருந்து செத்து போய்விட்டார்கள். நாம போய் நீராடி விட்டு வந்துட்டோம், நமக்கு வந்து முத்திக்குரிய தகுதியெல்லாம் நமக்கு கிடைத்து விட்டது என்பதாக நினைக்கிறோம். அதுக்குள்ளே அவர் இறந்து போய்விட்டார். அவர் முத்தி பெறுகிறாரா? அது ஒரு கேள்வி. ஆகையினால இந்த கோயில்ல குளங்கள்ல நாம போய் கோயில்ல வழிபடுவது, குளங்களிலே மூழ்கி எழுவது, இதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு முக்தி கிடைக்குமா? கோயில் ஆவதேதடா, குளங்கள் ஆவதேதடா, கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே. ஆகையினால இந்த கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோவிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. இது வந்து சிவவாக்கியர் பாடுகின்ற பாடல். கோயில் என்ன? கோயில் என்பது நாம கட்டி வைத்திருக்கின்ற கைகளால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்கள்ல நான் வாசம் பண்ணுவது இல்லை என்பதாக திருவிவிலியம் சொல்லுகின்றது. மனிதர்கள் கட்டி வைத்திருக்கின்ற ஆலயத்துல போயிட்டு அங்க போய் வந்து கடவுளை தொழுது கொள்ளுவது என்பது ஒரு ஐக்கியம். ஆனா உண்மையான கோயில் எங்கே இருக்கிறது? மனத்துள்ளே இருக்கிறது. நீ வெளியில இருக்கிற குளத்துல போய் நீ குளிக்கிற, அது உன்னுடைய பாவக்கரைகளை அது போக்குமான்னா நிச்சயமா போக்காது. கோவிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. சிவவாக்கியருடைய பாடல். ஆகையினால இந்த நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற போது இவைகளிலிருந்து ஒரு மனிதன் உண்மையான பாவ விடுதலையை பெற வேண்டும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வெறுமனே வந்து நீராடி விட்டு மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர், திருவள்ளுவர் பாடுகின்றார். மனத்துல மாசு நிறைந்து இருக்கிறது, ஆனால் மனத்தது மாசாக மாண்டார் மாண்புடைய பெரியவர்கள் நீராடி, நீ குளத்துல போய் குளிக்கிற அல்லது ஆற்றுல போய் குளிக்கிற அல்லது கடல்ல போய் நீ குளிக்கிறாய், அதிலே உன்னுடைய பாவங்கள் தொலைந்து விடுமா? நிச்சயமா இல்லை. மனத்தது மாசு, மனம் முழுவதும் மாசு, பாவத்தால் நிறைந்திருக்கிறது. மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர். அங்க போய் குளிச்சுட்டு வர்றான், அதனால பாவ கரைகள் எல்லாம் போய்விட்டதா? வெளியில பாக்குறதுக்கு அவன் வந்து தன்னை தன்னுடைய பாவத்தை மறைத்து வாழுகின்ற மக்கள் இந்த உலகத்தில் ஏராளமான பேர் இருக்கின்றார்கள். ஆகையினால ஒரு மனிதனுடைய பாவ கரைகளை இந்த நீர், அது கடல் நீராக இருக்கட்டும், ஆற்று நீராக இருக்கட்டும், குளத்து நீராக இருக்கட்டும், வேறு எந்த நீராகவும் இருக்கட்டும், இது ஒரு மனிதனுடைய பாவக்கரையை கழுவ முடியாது.
அதனால தான் சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம் அவசியம் தத்ரத்தம் பரமாத்மாவே மேன புண்ணியதான பலியகம் என்கின்றதாக தாண்டிய மகாபிராமணத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வை இந்த பிராமணர்கள் அதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களும் நீராடுகிறார்கள், பாவத்திலிருந்து விடுதலை பெறவில்லையே. பாவத்திலிருந்து எவன் ஒருவன் விடுதலை பெறுகிறானோ அவனுக்கு மட்டும்தான் முக்தி உள்ள வாழ்க்கை கிடைக்கும், மற்றபடி கிடைக்காது. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.